கரூர் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் கொள்ளை சம்பவத்தை நிகழ்த்திய மர்ம நபர்கள் போலீசாரின் கண்ணில் மண்ணை தூவிவிட்டு அங்கிருந்து நாகை மாவட்டத்திற்கு தப்பி சென்றனர். இதனை மோப்பம் பிடித்த கரூர் போலீசார் நாகை மாவட்ட போலீசாரை அலர்ட் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கொள்ளையர்களை பிடிக்க வேளாங்கண்ணி, நாகை, நாகூர், வாஞ்சூர், கானூர் உள்ளிட்ட சோதனை சாவடிகளில் தனிப்படை போலீசார் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது நாகூர் முட்டம் அருகே வேகமாக வந்த வாகனத்தை தடுத்து நிறுத்த முயன்றனர். போலீசாரை கண்டதும் வாகனத்தில் வந்தவர்கள் வேகத்தை அதிகப்படுத்தி அங்கிருந்து தப்பி சென்றனர். இதையடுத்து ஹைவே ரோந்து போலீசாருக்கு தகவல் கொடுத்ததை தொடர்ந்து ஹைவே போலீசார், நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், தனிப்படை போலீசார், அதிவிரைவு படை போலீசார் என காவலர்கள் வாகனங்களில் விரட்டி சென்றனர். போலீசார் விரட்டி வருவதை அறிந்த கொள்ளையர்கள் சினிமா படத்தை மிஞ்சும் அளவிற்கு வாகனத்தில் மின்னல் வேகத்தில் பறந்தனர். இதற்கெல்லாம் சளைக்காத போலீசார் கொள்ளையர்கள் சென்ற வாகனத்தை விரட்டி சென்று நாகை மாவட்டத்தின் எல்லையான கானூர் சோதனை சாவடி அருகே மடக்கி பிடித்தனர். பின்னர் தப்பி செல்ல முயன்ற மதுரையை சேர்ந்த கண்ணன், ஃபக்ருதீன், பாண்டியன், தஞ்சையை சேர்ந்த ராஜேஷ், சிவகங்கையை சேர்ந்த அஸ்வின் ஆகிய பிரபல கொள்ளையர்கள் 5 பேரை போலீசார் அதிரடியாக கைது செய்தனர். பின்னர் வாகனத்தை சோதனையிட்டதில் அதில் கொள்ளையடிக்க பயன்படுத்தப்படும் இரும்பு ராடு, பட்டாக்கத்தி, வீச்சருவாள் உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் இருப்பது கண்டறியப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வாகனத்தையும் கொள்ளை மற்றும் கொலைக்கு பயன்படுத்தும் பயங்கர ஆயுதங்களை போலீசார் பறிமுதல் செய்தனர். கரூரில் கைவரிசை காட்டிவிட்டு நாகைக்கு தப்பி வந்த பலே கொள்ளையர்களை வாகனத்தில் விரட்டி சென்று மடக்கி பிடித்த மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங், காவல் துணை கண்காணிப்பாளர் பாலகிருஷ்ணன், கென்னடி உள்ளிட்ட தனிப்படை போலீசாருக்கு நாகை மாவட்ட இந்திய வர்த்தக தொழிற்குழுமம் மற்றும் பல்வேறு சேவை சங்கங்கள் இணைந்து கேடயம் வழங்கி பாராட்டுகளை தெரிவித்தனர். காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்வில் வர்த்தக தொழிற்குழும தலைவர் சுபாஷ் சந்திரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
தெரிஞ்சு மைக்ல அலர்ட் பண்ணும் போது அவங்க உடனே அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அந்த அஞ்சு ஆள், இந்த ஆள் நீங்க பார்த்துருப்பீங்க, வீடியோ பார்த்துருக்கீங்களா? எல்லாம் பெரிய பிரபல ரவுடிஸ் மாதிரி இருக்காங்க, ரவுடிஸ் இருக்காங்க. அதே மாதிரி எக்ஸ்பர்ட் அட் வீல்டிங் வெப்பன்ஸ், பயப்படாமல் எதுவும் கவலைப்படாமல் வெப்பன்ஸ். வண்டி டாடா சுமோ வண்டியில அவங்க புத்தூர் அங்கே போறாங்க. மைக்ல அலர்ட் பண்ணுங்க. ஸோ நான் அலர்ட் பண்ணேன் மைக்ல. அப்புறம் லக்கிலி நான் ஆல்சோ அதே கரெக்ட் டைம்ல புத்தூரோட ரீச் ஆயிட்டேன். பேரிகேட்ஸ் எல்லாம் பறந்தது. அப்புறம் நம்ம ரயில் கேட்ஸோ ரயில் கேட் தாண்டிட்டாங்க. அப்புறம் நம்ம சொன்னோம் வச்சுங்க ஒரு பெரிய லாரி ஒரு இந்த மாட்டு வண்டி இந்த மாதிரி. அப்போ அவங்க மேபி இங்க ஸ்டாப் பண்ண முடியும்.
இங்க மட்டும் இறங்கி ஓடுனாங்க.
நம் ஹைவே பெட்ரோல் பின்னாடி இருந்தாங்க. அவங்க ரொம்ப பயப்பட்டாங்க. நம்ம ஹைவே பெட்ரோல் அவங்க எந்த வெப்பன்ஸ் இல்லை. இந்த ஆளுகிட்ட அட்லீஸ்ட் 5 ராட், பெரிய கத்தி எல்லாம் இருந்தது இல்லையா? நம்ம ஆள்கிட்ட ஒன்றும் இல்லை.
எல்லாரும் இருப்பாங்க. Like everything team work. இப்போ இந்த ராபர்ஸ் அவங்க பிடிச்சிருக்காங்க. இதுல ஆல்சோ ஒரு டீம் ஒர்க் தான். ஒரு ஆள்னால இதை பண்ண முடியாது, டீம் ஒர்க் தான். அதே மாதிரி இது ஆல்சோ டீம் ஒர்க். ஸோ நீங்க சாதாரண ஆள் கிடையாது, நீங்க ஒரு business persons, economic persons. So நீங்க எல்லாம் பெரிய ஆள். ஸோ நீங்க ஓவரால் பொதுமக்களோட நலனுக்காக நீங்க கொஞ்சம் உங்க பங்கு ஆல்சோ இருக்கு. நான் நாளைக்கு சம்பவம் நடந்தா எல்லாருக்கும் நீங்க தனி முறைப்பட்டுல நீங்க திங்க் பண்ணாதீங்க எனக்கு என்ன, but everything it's like so many people are there. So அவங்க போட்டாங்கன்னா it would be security to everyone.
Record பண்ணுவாங்க, ரெக்கார்ட் பண்ணுவாங்க.
அப்படி அப்படி
வாங்க,
அதுல என்ன படிச்சிருக்குன்னு சொல்லுங்க.
படிக்கவா?
ஆ,
படிச்சுட்டு கொடு. உயர்திரு சார் பேரை சொல்லிடலாமா?
சொல்லுங்க.
ஹர்சிங், இந்திய காவல் பணி அவர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், nagapattinam. பல மாவட்டங்களில் வழிப்பறியில் ஈடுபட்டு சமூக விரோத கும்பலையும் சட்டவிரோதமாக பயன்படுத்திய அவர்களை வாகனத்தையும் சுமார் 35 கிலோமீட்டர் தூரம் விரட்டி சென்று அவர்களை கைது செய்து நாகை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு தலைமை கண்காணிப்பாளர் அவர்கள் தலைமையிலான காவல்துறையினரை பாராட்டுகிறோம்.
சார், சார், அப்படியே இல்லைங்க, கேமரா பாருங்க சார். எல்லாம்.
வாங்க
சார், சார் வாங்க சார். சார்
வாங்க வாங்க.
நீங்க
Sir, camera.
Sir sir sir, பொறுமையா நல்லா போட்டோ எடுத்துங்க. இந்தாங்க,
பாலகிருஷ்ணன், அந்த இதை எடுங்க.
இப்படி வந்துருங்க, தள்ளி வந்துருங்க.
மாஸ்க் வந்துருங்க sir. Camera
ஆ,
photo எடுங்க, போட்டோ எடுங்க.
sir, camera sir, camera பாருங்க
சார், ஷீல்டு வாங்க, ஷீல்டு நீங்க போடுங்க.
சார். அப்படியே கேமரா பாருங்க
நீங்க
sir.
அவசரப்படாதீங்க, ஒண்ணுன்னா பொறுமையா.
One second sir.
Balaji
Sir, camera.
Sir, இதுல வேற யாரு? நீங்க ரோட்டரி விங்ஸ் போட்டீங்க, நீங்க போட்டீங்க, வேற யாரு இருக்காங்க?
One second, one second sir.
இருங்க, நான் ஒண்ணுன்னா சொல்றேன். சமூக சார், யாராவது போட்டோ எடுக்கணுமா எடுத்துக்கங்க.
நான் அப்படியே கேமரா பாருங்க
சூப்பர் போட்டோ எடுங்க.
சார். கேமரா பாருங்க.
வேற யாரும் விட்டுருக்கேன். இங்க வாங்க தம்பி ராஜராஜன்.
One second sir.
மேலே
Sir, இங்கே பாருங்க எல்லாம் சார்.